الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அருள் புரியப்பட்ட ஒரு மாதத்தை அடந்து அடைந்து நோன்பு நோற்று அந்த நோன்பு காலங்களிலே பல இன்னொரு வணக்கங்களை செய்து மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வாராந்த வகுப்பிலே நம்மை ஒன்றிணைத்திருக்கிறான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த நல் வணக்கங்கள் அனைத்தையும் ஏற்று முழுமையான நிரப்பமான கூலியை தர வேண்டும் என்று அல்லாஹ்வை பிரார்த்தித்தவனாய், அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த வாராந்த வகுப்பிலே ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே மூன்று பகுதிகளாக பிரித்து அதில் முதலாவது பகுதியான அகீதா, இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகள் என்ற பகுதியை பார்த்தோம். இரண்டாவதாக அல் இபாதாத், வணக்கங்கள் சம்பந்தமான பகுதியை பார்த்தோம். எஞ்சி இருக்கக்கூடிய பகுதி மூன்றாவது பகுதி முஆமலாத், கொடுக்கல் வாங்கல்கள் அல்லது பழக்க வழக்கங்கள், நடைமுறை சார்ந்த விடயங்கள் போன்ற விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட சில விடயங்களை மாத்திரம் நினைவூட்டி கொண்டு வரக்கூடிய வாரத்திலிருந்து நமது வகுப்புகள் தொடராக நடைபெறும் என்பதை நினைவூட்டியவனாக, இந்த குறிப்பிட்ட நேரத்திலே சொல்லப்படக்கூடிய விடயங்கள் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே நான் வேண்டியவனாய் இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கிறேன். கொடுக்கல் வாங்கல் பற்றிய பகுதி என்பது அதனுடைய சட்டத்திட்டங்களையும் நடைமுறைகளையும் கற்றுக்கொள்வது, அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. உதாரணமாக மார்க்கத்திலே உள்ள விடயங்களை எந்த அளவு யார் படிக்க வேண்டும் என்பதை இமாம்கள் நமக்கு நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். எல்லா விடயத்தையும் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது சிலர் சிலரை விட அதிகமான விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமா என்பதை பற்றி அறிஞர்கள் நமக்கு தெளிவாக வகுத்துரைத்திருக்கிறார்கள். உதாரணமாக வியாபாரத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் வியாபாரம் சம்பந்தமான சட்ட திட்டங்களை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில வேளை அவர்கள் அறியாத முறையிலே ஹராமான தடுக்கப்பட்ட விடயங்கள், வட்டி போன்ற விடயங்கள் அவர்கள் விழுந்து விடாமல் இருப்பதற்காக இது போன்ற விடயங்களை அவர்கள் அறிந்திருப்பது கட்டாயமாக இருக்கிறது.
இதனை பற்றி சில சஹாபாக்குடைய கூற்றுகளை நாம் மேற்கோள் மேற்கோளாக கொள்வோமானால், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எமது கடை தெருவிலே மார்க்கத்தில் தெளிவு பெற்றோர்கள் மாத்திரமே வியாபாரம் செய்ய முடியும். அதாவது வியாபாரம் சம்பந்தமான அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மாத்திரம்தான் எமது கடை தெருவிலே வியாபாரம் செய்வதற்கு தகுதியானவர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது, மார்க்கத்தில் தெளிவு பெறுவதற்கு முன்னால், வியாபாரம் சம்பந்தமான சட்ட திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு முன்னால் யார் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் வட்டியில் விழுவதற்கான நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கும். எனவே அது சம்பந்தமான சட்ட திட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இப்னு ஆபிதீன் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது, அதாவது ஒரு மனிதன் மார்க்கம் சம்பந்தமான அவனுடைய நேர்வழி ஹிதாயத் சம்பந்தமான விடயங்களை கற்றுக்கொண்டதற்கு பின்னால் கீழ் சொல்லக்கூடிய விடயங்களை அவர்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் இந்த கீழ் கூறக்கூடிய விடயங்களை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதில் முதலாவதாக தொழுகைக்காக எவ்வாறு சுத்தம் செய்வது, அதாவது வுது செய்வது, குளிப்பு கடமையானால் எவ்வாறு குளிப்பை நிறைவேற்றுவது, தொழுகையை நிறைவேற்றுவது, நோன்பை எவ்வாறு நோட்பது, பொருளாதாரத்திலே ஜகாத் கொடுக்கக்கூடிய அந்த நிசாபை அடைந்தவர்கள் ஜகாத்துடைய சட்டத்திட்டங்களை அறிய வேண்டும். ஹஜ் நிறைவேற்றுவதற்கான வசதி உடையவர்கள் அந்த வசதியை அடைந்து விட்டால் ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே மேற்கூறிய விடயங்களை தேடி படிப்பது பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் பெண்ணின் மீது கடமையாக இருக்கிறது. வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் தடுக்கப்பட்ட வெறுக்கத்தக்க தெளிவற்ற விடயங்களை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வியாபாரம் சம்பந்தமான விடயங்களை அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒரு விடயம் என்பதாக இப்னு ஆபிதீன் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் நமது வாழ்விலே ஏதாவது ஒரு விடயம், அது கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம் அல்லது இன்னொரு நடத்தைகளாக இருக்கலாம், அந்த அதனுடைய சட்ட திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ளாமல் அதிலே நாம் நுழைந்து விடக்கூடாது. அவ்வாறு தெரியாமல் ஒரு விடயத்திலே நாம் நுழைந்து விடுவோமானால் அது பாரதூரமான விடயங்களை ஏற்படுத்தும். ஆனால் சட்ட திட்டங்கள் தெரியும் என்றால், உதாரணமாக ஒருவரை சமாதானப்படுத்துவதற்காக போகின்ற போது கையாள வேண்டிய முறைகள், இஸ்லாம் எதனை நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது என்ற விடயங்களை தெரிந்து கொண்டால் சில வேளை சமாதானம் செய்ய போகின்ற அந்த நேரத்திலே சமாதானத்தை விட பாதகமான நிலைக்கு நாம் ஆளாக வேண்டி வரும், அது பற்றிய தெளிவு இல்லாமல் இருந்தால். எனவே அது பற்றிய எதுவா எதுவாக இருந்தாலும் அவருடைய தெளிவை பெற்றுக்கொள்வது ஒரு இன்றியமையாத விடயமாக இருக்கிறது.
இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், வியாபாரம், திருமணம் இதனை அடிப்படையிலே அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த தேவைப்பாடும் கிடையாது. என்ன வியாபாரம், திருமணம். ஆனால் திருமணம் முடிக்க இருப்பவர்கள், வியாபாரம் செய்ய இருப்பவர்கள் இது இரண்டையும் பற்றி தெரிந்து கொண்டுதான் அந்த இரண்டு இரண்டு விடயங்களில் நுழைய வேண்டும். அடிப்படையிலே கடமை இல்லை. ஆனால் திருமணம் முடிப்பவர் அதனை பற்றி தேடி படிக்க வேண்டும். வியாபாரம் செய்ய முற்படுபவர் வியாபாரத்தை பற்றி படிக்க வேண்டும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான நடைமுறை வாழ்விலே உள்ள பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான விடயங்களை அவரவர் அவரது அவரவரது தகுதிக்கு ஏற்ப, அவரவர் ஈடுபடக்கூடிய அந்த விடயங்களுக்கு ஏற்ப அவைகளை தெரிந்து கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. பொதுவாக ஷரியாவிலே உள்ள பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்கள் பொதுவான சில சட்ட திட்டங்களை பார்ப்போமானால் சுருக்கமாக நான் கூறிக்கொண்டு போகிறேன். முதலாவதாக தெளிவான பயன்பாடுகள் உள்ள அனைத்தும் அனுமதிக்கப்பட்டது. உதாரணமாக ஒரு விடயத்தில் ஈடுபடுகிறோம், அது நமக்கு பயன்பாடாக இருக்கிறது என்று வந்தால் அவைகளிலே ஈடுபடுவது இஸ்லாம் அனுமதித்த ஒரு விடயமாக இருக்கிறது. உதாரணமாக ஆகமான ஒரு பொருளை வாங்குவது. உதாரணமாக ஆகமான பொருள் என்ன? ஒரு கடையில போயிட்டு என்ன வாங்குறீங்க?
செல்போன்.
ஆஹ் ஓகே, நமக்கு தேவையான பொருள் வாங்கலாம்.
செல்போன்.
அதே போல வாடகைக்கு விடுவது, உதாரணமா வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அதே போல் விலைகோள் உரிமை, அதாவது பங்கிடப்படாத ஒரு பொருள். உதாரணமாக நமது குடும்பத்துல ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம், இருக்கக்கூடிய சொத்து எல்லாருக்கும் தான் சொந்தம். ஆனால் எனக்கு சொந்தமானதை விற்பதற்கு எனக்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. எனக்கு சொந்தமானதை விற்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதனுடன் சம்பந்தப்பட்டவர்களை அணுகி அதனை என்னுடைய பங்கை விற்க போகிறேன் என்ற அனுமதியை பெற்றுக்கொண்டு விற்கலாம். இது அனுமதி. ஆனால் யாருக்கும் தெரியாம எல்லாத்தையும் எழுதி விற்கலாமா? அது கூடாது. அப்ப இது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயம். அதே போல உடன்படிக்கைகள் செய்கின்ற போது இருவருக்கும் ஒரு பொதுவான அனுமதிகள் இருக்கிறது. முதலாவதாக இருவரும் ஒப்பந்தம் செய்கின்ற போது அந்த ஒப்பந்தம் மீறப்படும் போது ஒருவரை ஒருவர் இல்லாமல் ஆக்கலாம். ஒப்பந்தம் செய்கின்ற போது ஒப்பந்தம் முறிந்து விட்டால் என்ன செய்யலாம்? அவரை பணி நீக்கம் செய்யலாம். இரண்டாவதாக இருவருக்கும் விருப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமா ஆறு மாதம் விரும்பினால் ஆறு மாதம் தொடர்ந்து பயணிப்போம், அல்லது என்ன செய்வோம், முடியாத சந்தர்ப்பத்தை பிரிந்து விடுவோம் என்ற ஒரு ஒப்பந்தம் இருந்தால் அந்த குறிப்பிட்ட காலத்துல இருவருக்கும் என்ன இருக்குது, விருப்பம் இருக்குது, விரும்பினா கண்டினியூ பண்ணலாம், அல்லது குறிப்பிட்ட தவணை முடிந்ததுக்கு முன்னால் என்ன செஞ்சு கொள்ளலாம், பிரிஞ்சு கொள்ளலாம். அதே போல விற்பனையில் ஒரு பொருளை வாங்கும் போது விற்கும் போது சில நிபந்தனைகள் வைக்கலாம். இது வந்து அனுமதி. அது மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையிலே அந்த அனுமதிகளை நிபந்தனைகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மனித உரிமைகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் அனுமதி. உதாரணமாக மனித உரிமைகளை மீறாமல் உள்ள அனைத்து விடயங்களுக்கும் இஸ்லாம் அனுமதி தருகிறது. அதில் முதலாவது அடைமானம். அடமானம் என்ன?
ஒரு பொருளை வைத்து ஒன்று
ஒரு பொருளை அடமானமா வைக்கிறது. அதே போல சாட்சியம் சொல்வது. உதாரணமா ஒருத்தருக்கு சார்பாக சாட்சியம் சொல்லலுமேலாவா? உண்மையாக சாட்சி, இது அனுமதி.
உண்மையா
முரண்பாடாக இருந்தாலும் அதற்கு என்ன செய்யலாம், சாட்சியம் சொல்லலாம். அதே போல மனிதர்களுக்கு அநீதி, தவறான முறையில் அவர்களுக்கு அவர்களுடைய கௌரவத்தை போக்கக்கூடிய முறையில் சரி, அல்லது பிறரது சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய இது போன்ற எல்லா விடயங்களும் தடுக்கப்பட்டது. இது போன்ற எல்லா விடயங்களும் தடுக்கப்பட்டது. உதாரணமாக வட்டி. ஒரு இடத்துல வட்டி வாங்கும் போதும் அவருக்கு சந்தோஷமா தருவாரா? ஆஹ் என்ன செய்யன்னு தான் தருவார். அப்ப இது வந்து என்ன தடை. அதே போல மோசடி செய்வது, இன்னும் ஒருவருடைய பொருளை அபகரிப்பது. அடுத்தது ஏக போக உரிமை கொண்டாடுவது. உதாரணமாக ஒரு நாலஞ்சு பேருக்கு சொத்து இருக்கிற விடயத்துல நான் என்ன ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு எனக்குத்தான் முழு உரிமை வேண்டும் வாதிடுறது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அனுமதிக்கப்பட்டதா தடுக்கப்பட்டதா? தடுக்கப்பட்ட செயல்கள். அதே போல நன்மையில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் அனுமதி. உதாரணமா நன்மையான விடயங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஹெல்ப்பா இருக்கிறது. ஒன்று கடன் கொடுக்கிறது. கடன் வந்து இன்றைக்கு நான் கொடுப்பேன், நாளைக்கு உங்கள்கிட்ட நான் வாங்குவேன். அதே போல இரவல். இரவல் தெரியும் தானே? இரவல் என்ன சொல்றது?
காசு காசு
ஆஹ்
வாங்கி திட்டத்திலிருந்து வாங்கி எடுக்கணும்.
வாங்கி காசு வாங்கிக்கணும்,
இரவலுக்கு வாங்குறது, இது அனுமதிக்கப்பட்டது. அதே போல அமானிதமாக ஒரு இடத்தில் பாதுகாப்பு. உதாரணமா நான் ஒரு நாட்டுக்கு பயணம் போறேன், அல்லது நமது வீட்டை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போறோம்னா ஒரு ஆள்கிட்ட என்ன செய்யலாம், அதை என்ன செய்யலாம், கொடுத்துட்டு போகலாம், அப்படித்தானே?
ஒப்படைச்சு போகணும்.
இது வந்து அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். அதே போல எந்தவித சிரமமும் இல்லாம எந்தவித பயன்பாடுகளும் இல்லாம உண்பது அல்லது அதன் மூலமாக பயன்பெறுவது எல்லாம் ஒட்டுமொத்தமாக தடுக்கப்பட்டது. உதாரணமாக என்ன சொல்லலாம், சூதாட்டம். சூதாட்டம் சிரமமா? சில வேளை பேரை போட்டுட்டு சும்மா இருப்பாங்க, அப்படித்தானே? அதே போல வட்டி, காசை கொடுத்துட்டு சும்மா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா என்ன தடுக்கப்பட்ட விடயங்கள்.
அஹ் இன்ஷா அல்லாஹ் இன்னும் இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விடயங்களிலே அனுமதிக்கப்பட்டது எது, தடுக்கப்பட்டது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் முழுமையாக எடுத்துரைப்பதற்கு முயற்சிக்கின்றேன். எனவே கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான செய்திகள் யார் யார் எந்த வேலைகள் ஈடுபடுகிறார்களோ அது சம்பந்தமான செய்திகளை அறிந்து ஈடுபடுவதுதான் பாவத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு உகந்த வழிமுறையாக இருக்கிறது. எனவே கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான நடைமுறை வாழ்வில் உள்ள சட்ட திட்டங்களை அறிந்து அதன்படி நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.